உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு என்னுடைய நட்சத்திரத்துக்கு யூனிக்கா என்ன மாதிரியான பலபலன்கள் கிடைக்கப் போகிறது, இந்த ஒரு மாத காலம் கிரகங்கள் என்னை எப்படி இயக்கப் போகிறது, என்னுடைய வாழ்வியல் நகர்ச்சி இந்த ஒரு மாதம் எப்படி இருக்க போகிறது, what ever it is, தசாபுத்தி இது ஓடிட்டு தான் இருக்கு. அது என்ன 10 வருஷம், 12 வருஷம், 7 வருஷம், 6 வருஷம் இருக்க தான் போகுது. இன் மீன் வயல் வரக்கூடிய இந்த ஒரு மாச காலம் எனக்கு என்ன ட்விஸ்டெல்லாம் வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு மாதமும் நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா, அது சூரியனுடைய ஒரு நட்சத்திரம். ஒரே ஒரு பகுதி வந்து தனுசுவிலும் மிச்சம் 3 பகுதிகள் வந்து மகரத்திலையும் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால் பயங்கரமா will power increase ஆக போகுது. அதுவும் நீங்க தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களா இருந்தா இந்த தடவை ஏற்கனவே சிவராஜ யோகம் தான் நீங்க எப்படி இருந்தாலும், ஏன்னா குருவோட வீட்டுல சூரியனுடைய நட்சத்திரம் இயல்பே அதுதான். இப்ப பத்தாவதுக்கு அவர் வேற அங்க உட்காந்து டைரக்டா உங்களை தான் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ குடும்பம் அப்படின்ற இடத்தில் நீங்கள் போய் இணைவதற்கான ஒரு வாய்ப்பு. இது வரைக்கும் நீங்க ஒரு இடத்துல உங்க குடும்பம் ஒரு இடத்துல இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இல்லாம சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்பு, மாமனார் மாமியாரோட சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்பு. சண்டையெல்லாம் போடக்கூடாது, திட்டக்கூடாது, சாபம் கொடுக்கக்கூடாது, எனக்கு இதுதான் உண்மை. ஓகே, மாமனார் மாமியாரோட சேர்ந்து இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு, அதே மாதிரி பிரிந்த கணவன் மனைவி சேர்ந்திருப்பதற்கான ஒரு வாய்ப்பு, இதெல்லாமே தனுசுவில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அங்கிருந்து குருவுடைய பார்வையும் ரொம்ப சூப்பரா இருக்காங்க. பிள்ளைகள் மீதான பெருமை, பிள்ளைகள் மீது ஒரு கௌரவம், அதை கொடுத்த ஒரு இது, எல்லாரும் கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஒரு 24ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனும் வந்து அங்கிருந்து டைரக்டா பார்க்கும்போது பெண்கள், உத்திராட நட்சத்திர பெண்களுக்கு கொஞ்சம், ஏன்னா நட்சத்திரநாதன் என்பவர் தன்னுடைய 12ஆம் வீட்டில் இருக்கிறார் என்ற போது கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், தூக்கம் இல்லாம தவிக்கிறது, கொஞ்சம் ஹெல்த்து வைஸ் கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு டயர்ட்னஸ் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா நட்சத்திரநாதனுடைய வீட்டில் கேது அமர்ந்திருக்கிறார். இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்த மாதிரி கணக்கெடுக்கும் போது கொஞ்சம் ஹெல்த் வைஸ் சின்ன சின்ன பிரச்சனை வருது, கொஞ்சம் டயர்டாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் சளி பிடிக்கிறது, கோல்டு பிடிக்கிறது, பாடி பின்னாடி இந்த முதுகு தண்டு உடம் வலிக்கிறது, கால் குடையிறதுன்ற மாதிரி சின்ன சின்ன ஒரு உபாதைகள் எட்டி பார்க்கலாம் தனுசுவில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இப்படியே அப்படிக்கா மகரத்துக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகத்தான மாதம், எக்ஸ்ட்ராடினரியான மாதம், அல்டிமேட்டான மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. ஏற்கனவே நம்மளுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி தான் சுக்கிரன் இல்லையா? அந்த வீட்டில் உட்காந்துட்டு நம்மளுக்கு சூப்பராக நல்ல விஷயத்தை கொடுத்துட்டு இருக்காரு. இந்த 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் வந்து சான்ஸே இல்லாத ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கக்கூடிய இடம். என்ன கலை அப்படின்னா 5ஆம் இடம், காதல் அப்படின்னா 5ஆம் இடம், பொருள் அப்படின்னா 5ஆம் இடம், புகழ் அப்படின்னா 5ஆம் இடம், இன்பம் அப்படின்னா 5ஆம் இடம், ஜோதிடம் என்றால் 5ஆம் இடம், மந்திரம் என்றால் 5ஆம் இடம், பொருள் அப்படின்றா 5ஆம் இடம், சூதாட்டம்னா 5, நிறைய இருக்கு இந்த 5ஆம் இடத்துக்கு. எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு அப்படி ஒரு பேக்கேஜா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த 5ஆம் இடம். அதனால்தான் அது பேர் பூர்வ புண்ணிய கொடுப்பனையை சுட்டக்கூடிய இடம்.
நீங்க என்ன பூர்வ புண்ணியம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அது பிளஸ்ஸா மைனஸான்னு டிசைட் பண்ணக்கூடிய ஒரு இடமே இந்த ஐந்தாம் இடம் தான். இந்த ஐந்தாம் இடத்ததிபதி ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் என்ற போது வேற என்ன வேணும்? வேற ஏதாவது வேணுமா? சான்ஸே இல்லைங்க. சூப்பரா இருக்குங்க. மகரத்துல இருக்க உத்திரா நட்சத்திரக்காரன் ஏதாவது சொன்னா நான் நம்பவே மாட்டேன். நிறைய கல்யாணம் காது குத்தெல்லாம் அட்டன் பண்ண போறீங்க இந்த ஜூலை மாசம். நிறைய வந்து அதன் மூலமாக நிறைய சேரீ எல்லாம் கிடைக்க போகுது. குலதெய்வத்துடைய ஆசி கிடைக்க போகுது. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு வந்து கோவில் போயிட்டு வர போறீங்க. காதல் இனிக்க போகிறது, கலை வரப்போகிறது. நிறைய சினிமா துறையில இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது. சூப்பரா இருக்குங்க. சொல்லும் போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியடு இந்த தடவை மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய இந்த தடவை வேலை அப்படின்ற இடத்துல இருந்த இடர் எல்லாம் தீரப்போகிறது. ஒர்க் அப்படின்ற இடத்துல யாரெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தீங்களோ, யாருக்கெல்லாம் வந்து ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்காம தவிச்சிட்டு இருந்தீங்களோ, அதெல்லாம் அப்படியே போயிட்டு அந்த குரு சுக்கிர இணைவு அப்படின்றது உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை வாரி வாரி வழங்க போகிறது. அதன் மூலமாக ஒரு ஆனந்தம் உங்களை நோக்கி வரக்கூடிய அமைப்பா இருக்கு. சூப்பரா இருக்குங்க. பெருசா கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஓகே, கொஞ்சம் பண விஷயத்துல கவனமா இருங்க. யாரையும் நம்பி காசு கொடுக்காதீங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுதான். பணம் கொடுத்தீங்கன்னா திரும்ப பணம் வராது. இந்த வட்டிக்கு கொடுக்குற மாதிரி திடீர்னு வந்து வட்டிக்கு தர்ற மாதிரி எல்லாம் உங்களை யாராவது புஷ் பண்ணுவாங்க, இல்லை மேனிப்புலேட் பண்ணுவாங்க. அவங்க கிட்டலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அந்த மாதிரி இடங்கள் வேண்டவே வேண்டாம் முதல்ல. அதே மாதிரி ஷேர்ல இன்வெஸ்ட் பண்றது, வேற ஏதாவது கொடுக்கறது, இந்த மாதிரினா பணம் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விரயமும் காட்டுது. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. முக்கியமா எஸ்பெஷலி பெண்கள் கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா குரு சுக்கிரன் சேரும்போது கொஞ்சம் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் மூலமாக ஒரு சில சில நன்மைகளும் நடக்கலாம். சரி, சில கவனமா இருக்க வேண்டிய அமைப்பும் இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. ஓகே, நீங்க தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களாக இருந்ததுனால நீங்க சூப்பரா படிக்க போறீங்க. அறிவு மேலோங்க போகிறது. கொஞ்சம் ஹெல்த் மட்டும் பார்த்துக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. கொஞ்சம் எனர்ஜி லெவல் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கும் படிக்கிற குழந்தைங்களுக்கு. ஓகே, நீங்க ஒரு 20 வயதுல இருந்து 25 வயதுக்குள் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களாக தனுசுல இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் ஒரு 20ல இருந்து ஒரு 40 வயதுக்குள்ள இருக்கிற ஆட்களாக இருந்தால் கொஞ்சம் வேலைப்பளு அதிகரிக்கிறதுக்கான அமைப்பு, பிரிந்த குடும்பம் சேருவதற்கான அமைப்பு, மாமியாரோடு இருத்தல், மாமனாரோடு இருத்தல். ஏன்னா மூன்றாம் இடம் இயங்குது இல்லை, மூன்றாம் இடத்து அதிபதி நான்குல போய் உட்காந்துருக்காருன்ற போது சனியோட டிரான்சிட்டு ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சு. பட் ஸ்டில் இப்போ வந்து ராகு உடைய அமைப்பு, அவருடைய நட்சத்திர டிரான்சிட்டு, சனி போகிற நட்சத்திர டிரான்சிட், இதெல்லாம் எடுத்து பார்த்தோம். பார்த்தா அதுக்கு அங்கேருந்து சூரியன் வேற அப்படியே டைரெக்டாக வந்து உட்காந்து மகரத்தை பார்ப்பார் அப்படின்ற கான்செப்ட்லாம் போட்டு, சாரி சூரியன் வேற நேராக உட்காந்து கடக வீட்டில் உட்காந்து மகரத்தை பார்ப்பார் அப்படின்லாம் நம்ம கான்செப்ட்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதற்கும் ஏழாம் இடம் இயங்க போகிறதுன்ற போது ஒரு கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவன் வீடும் தான் இந்த ஏழாம் இடம் எட்டாம் இடம் இல்லையா? அந்த இடத்து இயக்கம் கொஞ்சம் நல்லாவே இருக்கு. ஸோ அதன் மூலமாக ஒரு நல்ல ஆதாயம் அனுகூலம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஓகே, இங்கே ஒரு 40 வயதுலேருந்து 60 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் உத்தியோக மேன்மை கிடைக்கப் போகிறது.
நிறைய பேருக்கு வந்து பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்க போகிறது. உங்களை தான் நாட்டாமையா மாற்றி எல்லா வேலையும் பண்ண வைக்க போறாங்க. உங்களே தலைமைத்துவம் தாங்க வைக்க போறாங்க. நிறைய கோயில்களுக்கு போக போறீங்க, விழாக்களில் கலந்து கொள்ள போறீங்க, குடும்ப விழாக்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஜூலை மாதம் இனிதே காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கான ஒரு சந்தோஷமான நிகழ்வு கிடைக்க போகிறது. சூப்பரா இருக்கு இந்த தடவை உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களை என்ன பார்ப்பீங்கன்னா வானவில் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுங்க, நிறைய வானவில் பார்க்கறது, இல்லை மல்டி கலர் பார்க்கறது, ஏதாவது ஓப்பன் பண்ணால் ஒரு வானவில் வந்துட்டு போகிறது, இல்லை உங்கள் கண்ணில் தெரியறது, மழை பெய்யும் போது வானவில் தெரியறது, வானவில் கலரில் ஏதாவது ஒரு இமேஜ் தெரியறது, அந்த மாதிரி வானவில் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இந்த தடவை கண்டிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய காத்திருக்கிறது. இந்த சமிக்கைகள் மூலம் பிரபஞ்சம் உங்களுடன் நான் இருக்கிறேன் என்பதை உங்களுக்கு நிரூபித்து காட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய காரணியாக அமையும். ஓகே, என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாடு உங்களுக்கு சிந்தையை குளிர்க்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். அதுவும் முடிஞ்சா நாகாபரணம் சூடிய சிவனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோக மேன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு அந்த சிவனுடைய அருளால் கிடைப்பதற்கான அமைப்பு இனிதே கூடி வருகிறது.